இன்றைய நாளுக்கான டிவோஷன் தேவனை மகிமைப்படுத்துதல். வசனம் ரோமர் 4:21. உலக சரித்திரத்துல அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் யார் என்றால் அது ஆபிரகாம் தான். ஆபிரகாம் ஒரு தேசத்தையே சுதந்திரித்து கொண்டார். அதுதான் கானான் தேசம். அது இன்றைய சரித்திரத்தின்படி இஸ்ரவேல் தேசம் என அழைக்கப்படுகிறது. ஆபிரகாமுக்கு 75 வயதா இருந்தப்ப தேவன் அவருக்கு ஒரு குமாரனை கொடுப்பதாக வாக்களித்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற 25 ஆண்டுகள் ஆபிரகாம் காத்திருக்க வேண்டியதா இருந்துச்சு. காத்திருந்த அத்தனை வருடங்களும் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து நம்பி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறாரு. ஆபிரகாமின் ஜீவியம் இன்றைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரியா இருக்கு. நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வர நாம தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்கணும். எனவே ஆபிரகாமின் முன்மாதிரியை பின்பற்றி நாமும் கூட தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருப்போம். நம்ம ஜெபத்திலும் தனிமையான நேரத்திலும் அதிகமாக நாம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஒரு தங்க சுரங்கத்துல சுமார் 3000 பேர் வேலை செய்து கொண்டிருக்காங்க. அதுல ஒரு வாலிபன் ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தவானா இருக்கான். அவன் எந்நேரமும் ஸ்தோத்திரம் அல்லேலூயா அப்படின்னு தேவனை மகிமைப்படுத்தியே வேலை செஞ்சுட்டு இருப்பானாம். அந்த தங்க சுரங்கத்துல வேலை செய்கிற எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணுவாங்களாம். அவனோட பெயரை சொல்லி அழைக்காம ஸ்தோத்திரம் அல்லேலூயா அப்படின்னு அவனை ஒரு நிக்நேம் மாதிரி வச்சு கூப்பிட்டுட்டு இருப்பாங்களாம். ஒரு நாள் காலையில அனைவரும் அந்த சுரங்கத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறப்ப அந்த வழியா ஒரு நாய் ஒன்று வருது. அந்த கிறிஸ்தவ வாலிபனுடைய சாப்பாட்டு பாத்திரத்தை மட்டும் வாயால கவ்வி கொண்டு கரெக்டா ஓடிடுது. உடனே அங்க இருக்க எல்லாரும், ஏ ஸ்தோத்திரம் அல்லேலூயா, உன் சாப்பாட்டு பாத்திரத்தை நாய் தூக்கிட்டு போகுது ஓடுது அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. உன் தேவனால உன் சாப்பாட்டு பாத்திரத்தை கூட காப்பாற்ற முடியவில்லை அப்படின்னு பரியாசம் பண்றாங்க. எல்லாரும் அவனை கேலியா பேசுறாங்க. அந்த ஏழை விசுவாசியான அந்த வாலிபன் சுரங்கத்தை விட்டு வெளியே வந்து ஓடிட்டு இருக்க அந்த நாயை விரட்டிட்டு போறான். அந்த நாயை அவன் நெருங்கும் போது டமார்னு ஒரு பயங்கர சத்தம் கேக்குது. அந்த வாலிபன் திரும்பி பார்க்கிறாங்க. அவன் வேலை செய்த சுரங்கம் முழுமையா இடிந்து விழுந்துருது. சுரங்கத்தின் மேல அமர்ந்திருந்த காவலாளியும் உள்ளே போயிட்டாரு. உள்ளே வேலை செய்த அனைவரும் அந்த மண்ணில் புதைந்து எல்லாருமே மரிச்சு போயிடுறாங்க. விசுவாசியான அந்த வாலிபன் மட்டுமே உயிர் பிழைக்கிறான். இது பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அன்பானவர்களே, நமது நாவால் இடைவிடாமல் ஸ்தோத்திர பலிகள் செலுத்துவோம்னா, நாம் ஸ்தோத்திர பலிகள் செலுத்துறப்ப தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு நிறைவேறும். காலம் நெருங்கி விட்டது என்பதை உணருங்க. இப்படிதான் ஆபிரகாமும் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி வாக்குத்தத்தம் நிறைவேறுதலை பெற்றுக்கொண்டாரு. நாமும் தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவனே, ஸ்தோத்திரம் செலுத்தி உம்மை உயர்த்த கிருபை தாரும். ஆமேன்.